அதுங்க மோடியின் வார்த்தையில் நான் சொல்றேன், கடவுளின் தூதரை கொல்வதற்கு சக்தி உள்ள நபர் இந்த உலகத்தில் இருக்க முடியும்.
என்ன சார் சொல்றீங்க?
சொல்லுங்க. ஆமாம், கடவுளின் தூதருக்கு என்ன பவர் இருக்கு? கடவுளின் தூதரை வந்து கொல்ல முடியுமா? புரி, அந்த கடவுளே வந்து மோடியோட பக்தர் அந்த அளவுக்கு. அதான் நான் சொன்னேன், முதல்ல உங்களுக்கு சொன்னேன், இது சைக்காட்ரிக் டிசார்டர், தீவிரமான உளவியல் மனநோய். இது தீவிரமான மனநோய். அப்படி மனநோய் இருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா,
बायोलॉजिकल शरीर से नहीं मिली ये ऊर्जा। ईश्वर ने मुझसे कुछ काम लेना है, इसलिए मुझे विधा भी दी है, इसलिए मुझे सामर्थ्य भी दिया है, इसलिए मुझे नेक दिली भी दी है और प्रेरणा भी वही दे रहा है।
அவர்கள் அதிகாரத்தை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக பார்ப்பனியம் வரலாறு முழுக்க என்ன செஞ்சிருக்கு அப்படின்றத துலக்கமான உதாரணமாக mohan bhagwat பேச்சிலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிற முடியும். நாட்டுக்கு ஏராளமான சுதந்திர போராட்ட வீரர்களை கொடுத்துருக்குது அப்படின்னு பேசுகிறாரு. எலியே அம்மனமாக ஓடுது.
और इसलिए कांग्रेस के रूप में एक बड़ा आंदोलन सारे देश में खड़ा हुआ। उसमें भी अनेक सर्वस्व त्यागी महापुरुष जिनकी प्रेरणा आज भी हमारे जीवन के प्रेरणा में काम करती है, ऐसे पैदा हुए और देश के सर्वसामान्य व्यक्ति को स्वतंत्रता के लिए रास्ते पर लाकर खड़ा करने का काम उस धारा ने किया, एक बड़ा योगदान।
திருக்குறளில் பேசுகிறது, தமிழர்கள் தான் உலகின் பெரிய பாரம்பரியமானவங்கன்னு பேசுகிறது, நான் அவங்களோட நான் அடையாளப்படுத்திக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு வரவே நான் விரும்புகிறேன் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இப்போ அங்கே போய் என்ன பேசுகிறாரு பாருங்க. எவ்வளோ அயோக்கியத்தனம், கேவலமாக இல்லை?
जो कुछ हो रहा है उससे पूरा odisha बहुत गुस्से में है। तमिलनाडु चली गई है कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु?
சிலர் யாரோ பேசுனதுக்கெல்லாம் பொங்குனாங்க. இன்னைக்கு தமிழர்கள் இவ்வளவு இழிவாக மோடி பேசியிருக்காங்களே, இந்த அண்ணாமலை வாயை திறக்கணுமா இல்லையா?
வாய் திறந்துருக்காரு சார், அவரு சப்போர்ட் பண்ணுக்காரு.
வாயை திறந்து சப்போர்ட் பண்ணியிருக்கார் மோடிக்கு.
அதாவது மு க ஸ்டாலின் பொய் சொல்றாருன்ற மாதிரி சொல்றாரு.
எங்கே போய் சொன்ன இதை எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்காரு. சரி, மோடி பேசினார், அமித்ஷா திரும்பவும் பேசியிருக்காருல, அப்போ அந்த ஸ்டாண்டை தானே அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
मैं आज कहकर जाता हूं, उत्कल भूमि पर शासन उत्कल भूमि की संतान ही करेगी जो ओडिया भाषा में बात करता है।
என்ன சார் சொல்றீங்க? அவர் கடவுள் அவதாரங்கிறீங்க, நோய்ங்கிறீங்க நீங்க.
சயின்ஸ் தான் நம்ம பேச முடியும், சரிங்களா? மோடிக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் ஹாஸ்பிட்டல் தானே போகிறாரு. அப்போ இது போல் மனநல மனம் சார்ந்த நோய்களுக்கு வந்து மனநல பாதிப்புக்கு வந்து அறிவியல் வந்து இந்த பேரை தான் வச்சிருக்குது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இன்னைக்கு இந்தியா முழுக்க தேர்தலுக்கு ஒரு பக்கம் சுருப்பிட்டா கூட பிரதமர் மோடி அவர்கள் பேசக்கூடிய பேச்சு நாளுக்கு நாள் சர்ச்சையாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து பயாலஜிக்கலாக பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை, கடவுளோட தூதருங்கிற மாதிரி அடிப்படையில் பேச ஆரம்பிச்சுக்கிறாரு. இது எல்லா இடங்களிலும் பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு.
ஆமாம்,
முதல்ல எப்படி பாக்குறீங்க?
மோடி அவர்கள் கடவுளின் தூதர் அப்படின்னு பேசியிருக்கிறத உளவியல் ரீதியாக நம்ம பார்த்தோம்னா அந்த நோய்க்கு பேர் வந்து மெசியானிக் டெலூசனல் டிஸார்டர்.
என்ன சார் சொல்றீங்க? அவர் கடவுள் அவதாரங்கிறீங்க, நோய்ங்கிறீங்க நீங்க.
சயின்ஸ் தான் நம்ம பேச முடியும், சரிங்களா? மோடிக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் ஹாஸ்பிட்டல் தானே போகிறாரு. அப்போ இது போல் மனம் சார்ந்த நோய்களுக்கு வந்து மனநல பாதிப்புக்கு வந்து அறிவியல் வந்து இந்த பேரை தான் வச்சிருக்குது, மெசியானிக் டெலூசனல் டிஸார்டர். இதற்கு வந்து நல்ல சிகிச்சை வந்து இருக்குது. நல்ல உளவியல் மருத்துவரை வந்து ருத்ரன் மாதிரி நல்ல டாக்டரை போய் பார்த்து அவர் சிகிச்சை எடுத்துக்கிட்டால் இந்த பிரச்சனை வந்து தீந்துடும். இப்போ நடக்கிறத பார்த்தா நம்மளுக்கு சரி பாவம் இவங்களுக்கு ஓட்டே போட்டுடலாம் போலன்னு நினைக்கிற மாதிரில இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் இறங்கி இறங்கி வந்து பேசுகிறாங்களே, என்னன்னே புரியலை. இப்போ அவர் கடவுளின் தூதர் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எந்த கடவுள் ஒரு தூதர்ன்றது வந்து அவர் சொல்லணும். இனி அடுத்த அடுத்த ஒன்றரை நாள்ல அவர் வந்து சொல்லுவார்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு நாட்டின் பிரதமர், ஒரு பெரிய கட்சியோட தலைவர் இந்த அளவுக்கு கேவலமாக தரம் தாழ்ந்து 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 இன்னும் கீழே போய் இப்படி பேசுவாங்கன்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. பிஜேபி ஒரு தரம் தாழ்ந்த கட்சி தான் அப்படின்னு பாசிச கட்சி தான் தெரியும். ஆனால் அதிகாரத்துக்காக வந்து அவங்க எந்த அளவுக்கு மண்டியிடுவாங்க அப்படின்றது வந்து அதோட எல்லை வந்து நம்மளுக்கு அதிர்ச்சியாக, ரொம்ப அதிர்ச்சியாக வந்து இருக்குது. வரிசையாக அவர் பேசுனதெல்லாம் பாருங்கள். இந்த தேர்தலில் அவர் பேசுனதை மட்டும் தொகுத்து மட்டும் நம்ம போட்டோம்னா உலக அரங்கில் இந்தியாவின் மதிப்புன்றது ஜீரோவுக்கு கீழே போயிடும். அப்படிதான் தொடர்ந்து அவர் பேசியிருக்கிறார். இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல் அங்கே ஆரம்பிச்சு இன்னைக்கு வரை அதை பேசிகிட்டு இருக்காரு. இடையில இடையில நான் இஸ்லாமியர்களுக்கு விரோதமானவன் கிடையாது, நான் பிரிவினையை வந்து பேசுறதில்ல அப்படின்னு வந்து இடையில இடையில சொல்லிக்கிறார். இப்போ வந்து என் அம்மா இருக்கிற வரை வந்து நான் வந்து அம்மாவோட மகனாக வந்து உணர்ந்தேன். இப்போ இல்லாத போது நான் யோசிச்சு பார்க்குறேன். யோசிச்சு பார்த்தா நான் வந்து ஏதோ முக்கியமான விஷயத்துக்காக இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், தேர்தலுக்கு மட்டும் தூதர் வருவாராம்? முன்னாடியே வந்திருக்கணும்ல. அவங்க அம்மா இறந்தோடனே அதை சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை. இப்போ இந்த 10 வருஷத்தில் எப்பயுமே சொல்லாமல் இப்போ தோல்வியின் விளிம்பில் தோற்று போவோன்னு உறுதியாக தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோடனே நான் வந்து இறைவனின் தூதர் அப்படி ஒரு முக்கியமான விஷயத்தை முடிக்கிறதுக்காக அனுப்பப்பட்டிருக்காருன்னா என்ன முக்கியமான விஷயம்? ஏற்கனவே 10 வருஷத்தில் நாட்டை முடிச்சிட்டீங்க, இனி என்ன முக்கியமான விஷயம் உங்களுக்கு வந்து எந்த கடவுள் வந்து அனுப்புனாரு? இதை அது சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் அந்த கடவுளுக்கே அடுக்காது அப்படி ஆன்மீகவாதிகள் சொல்லணும், சங்கராச்சாரியெல்லாம் சொல்லணும். இவர் எந்த கடவுளின் தூதர்? ஏன் சங்கராச்சாரியர்கள்லாம் தெரியாது?
அயோத்தியில் வந்து ராமர் கோயில் பூசாரி இருக்கார், அவருக்கெல்லாம் தெரியாது, மோடிக்கு வந்து அப்படி வந்து வந்திருக்குது. அது தேர்தல் நேரத்து தூதர் வியாதி அப்படின்னு வேணா இதை நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து இன்னொன்று, அவர் உயிருக்கு ஆபத்து.
ஆமா, இன்னைக்கு வந்திருக்கு சார்.
ஆமாம்
என்ன எழுது புரசைவாக்கத்துல இந்தியில பேசிட்டு கட் பண்ணிட்டாங்களாமே, அது முக்கியமானது இல்லையா?
ஆமாம், இன்னும் என்னென்ன வரப்போகுதுன்னு தெரில.
இல்லை சார், நீங்க சிரிக்கிறீங்க, இது ஒரு சீரியஸான விஷயம் இல்லையா?
என்ன எலெக்ஷன் நேரத்துக்கு மட்டும் இப்படி இப்படியெல்லாம் வருது அப்படின்னா என்ன? புரசைவாக்க ஆஃபீஸுக்கு வந்து மோடியை கொல்றேன்னு சொல்லிட்டா கொள்வான். மோடியை கொல்லணும்னு நினைக்கிறவன் புரசைவாக்க ஆஃபீஸுக்கு ஹிந்தியில் பேசி சொல்லிட்டு போய் கொல்றுவாராம்மா. என்ன அது காமெடியாக இருக்குது. அதாவது ஏதாவது பிளான் பண்ணி செஞ்சாலும் நம்புகிற மாதிரி செய்யணும். இப்போ அவர்கள் நிலை வந்து ஒரு மூளை குழம்பிய நிலையில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் வந்து அதை பார்க்குறேன். ஏற்கனவே வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு வந்து இது மாதிரி பாம் மிரட்டல் நேற்று செய்தி வந்துச்சு.
ஆமாம்
இன்னைக்கு வந்து மோடிக்கு கொலை மிரட்டல்னு வருது. 2 நாளைக்கு முன்னாடி குஜராத்தில் வந்து ISIS தீவிரவாதிகள் வந்து கைது அப்படின்னு ஒரு செய்தி வருது.
ஆமாம்.
இவர் அமித்ஷா வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை வந்து நாங்கள் வந்து பிடிக்க போகிறோம் அப்படின்னு வந்து பேசுகிறார். சைனாவை அவங்க பிடிச்சதே போதும், இனி அங்கே போயிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக அவங்க பேசுகிற விஷயம். இன்னும் ஒரிசாவில் அவர் பேசுனது, அதாவது எந்த எல்லைக்கு போய் மனிதர்கள் பேசுவாங்கன்றதுக்கு அது ஒரு நல்ல உதாரணம்.
ம்
இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் வேட்டியை கட்டிக்கிறது, துண்டு போட்டுக்கிறது, திருக்குறளில் பேசுகிறது, தமிழர்கள் தான் உலகின் பெரிய பாரம்பரியமானவங்கன்னு பேசுகிறது, நான் அவங்களோட நான் அடையாளப்படுத்திக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு வரவே நான் விரும்புகிறேன் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இப்போ அங்கே போய் என்ன பேசுகிறாரு பாருங்க. எவ்வளோ அயோக்கியத்தனம், கேவலமாக இல்லை. தமிழ்நாட்டு வந்து சாவியை திருடிட்டு போயிடுச்சு அப்படின்னு பேச முடியுமான்னு சொல்லுவேன்.
பேசிக்காரே.
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தைரியம் இருந்தால் நேரடியாக ஒரிசாவின் நவீன் பட்நாயக் கட்சியை சேர்ந்த VK Pandian நேரடியாக பேரை சொல்லி பேசு.
ம் ம்
VK Pandian என்ன தப்பு பண்ணாரு? அரசியல் அவர் கட்சியில் தானே இருக்காரு, அதிகாரி வேறு, அப்புறம் கட்சியில் இருக்காரு. நவீன் பட்நாயக் அடுத்த இடத்துல வந்து அவர் இருக்கிறாரு. அவர் நேரடியாக சொல்லு VK Pandian இப்படி பண்ணுறாரு அப்படின்னு. அப்படி இல்லாமல் அந்த மக்கள் மனதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் இங்கே வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாரு அப்படின்ற கருத்தை உருவாக்க நினைக்கிறது வந்து எவ்வளவு கேவலமானது, அபத்தமானது. நீங்கள் தான் சொல்கிறீங்க இந்தியா ஒரே நாடு, எல்லோரும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் குஜராத்தில்
நேற்று அமித்ஷா பேசியிருக்காரு, மண்ணின் மைந்தன் ஆளணும், தமிழ் ஆளுறான்னு கேட்டிருக்காரு.
அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இங்கே வந்தால் ஒன்று, கேரளா போனால் ஒன்று, குஜராத் போனால் ஒன்று, மகாராஷ்டிரா போனால் ஒன்று, இப்போ தோக்க போகிறோன்னா இன்னொன்று. சரி, நான் கேட்குறேன், இந்த 2 பேர் மோடியும் அமித்ஷாவும் எதுக்கு சார் குஜராத்லேருந்து டெல்லிக்கு வந்தீங்க?
ம்
உங்கள் மாநிலத்தில் இருந்துக்கலாம்ல, எதுக்கு டெல்லிக்கு வரீங்க? சொந்த மாநிலத்தில் இருங்க. பாஜக தலைவர்கள் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் இருந்தார், கேரளாக்காரர்.
ம்.
கர்நாடகாவை சேர்ந்த ஜெயலலிதா இருந்தாங்க, தமிழ் ஏற்றுக்கிறது தானே செஞ்சாங்க. அப்போ அதான் பிரச்சனை. இப்போ அதை சொல்லி ஒரு பிரிவினையை வந்து ஒரு தூண்டுனா அந்த ரெண்டு மாநில மக்களுக்கிடையே வந்து எப்படி ஒரு நல்லுறவு இருக்கும் பாருங்க. தமிழ்நாட்டுக்காரங்க உங்களுக்கு எதிராக, இப்போ இங்கே சில வட மாநில தொழிலாளர்களுக்கு எதிராக இங்கே சில பதிவுகள் வந்தபோது தமிழ்நாட்டில் எல்லாரும் சேர்ந்து எதிர்த்தோம்.
ஆமா.
அப்படி தொழிலாளர்களை குறிவிக்கக்கூடாது அப்படின்னு வந்து பேசணும். திமுக அரசு வந்து கடுமையாக நடவடிக்கை எடுத்து அவங்க மேலே கேஸெல்லாம் வந்து போட்டாங்க. அதோடு அது வந்து நின்றுச்சு. சரிங்களா? இப்படி ஒரு மாநிலத்தை கீழே இருக்கவங்க இல்லை அரசியல் ரீதியாக சில யூடியூபர்ஸ் இவங்க போட்டது கூட ஒரு மாநிலத்தில் எப்படி நம்ம அதை நாகரிகமாக கையாண்டோம், கடுமையாக கையாண்டோம், இது தெரிய வேணாமா? இப்போ அந்த மாநில மக்கள் வி.கே. பாண்டியனை பேசு, அதை நாங்கள் ஒன்றும் சொல்லலை. அரசியலுக்கு அவர் இருக்கார், நீங்கள் இருக்கீங்க, பேசுங்க நேரடியாக. தமிழ்நாட்டை குறி வச்சு பேசி ரெண்டு மாநில மக்களுக்கிடையே பகைமை உண்டாக்குனா இது நேரடியாக 153A நேரடியாக படிச்சு பிறப்பிட அடிப்படையில் நீங்கள் பகையை தூண்ட முடியாது.
ஓ,
இப்போ இவர் தமிழ்நாட்டில் பிறந்தவர் தானே உங்களுக்கு பிரச்சனை, தமிழ்நாட்டுக்காரர் இங்கே வந்து திருடிட்டு போயிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்த தமிழர்களையும் திருடர்களாக இழிவாக வந்து சித்தரிக்கிறாங்க. சனாதனம் பற்றி உதயநிதி பேசின போது பலரும் பொங்குனாங்க. பீகாரில் தான் அங்கங்கெல்லாம் அப்படி பேசினாங்கன்னு. வடநாட்டுக்காரங்களை பற்றி இங்கே சிலர் யாரோ பேசுனதுக்கெல்லாம் பொங்குனாங்க. இன்னைக்கு தமிழர்கள் இவ்வளவு இழிவாக மோடி பேசியிருக்காங்களே, இந்த அண்ணாமலை வாயை திறக்கணுமா இல்லையா?
வாய் திறந்துக்காரு சார் அவரு.
வாயை திறந்து சப்போர்ட் பண்ணியிருக்கார் மோடிக்கு.
சப்போர்ட் பண்ணுக்காரு. அதாவது மு க ஸ்டாலின் பொய் சொல்றாருன்ற மாதிரி சொல்றாரு.
எங்கே போய் சொன்ன இதோ எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. சரி, மோடி பேசினார், அமித்ஷா திரும்பவும் பேசியிருக்காருல, அப்போ அந்த ஸ்டாண்டை தானே அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது அண்ணாமலை வந்து பேசணும், தமிழிசை பேசணும், ரெண்டு பேரும் இப்படி சப்போர்ட் பண்ணி பேசினா இவர்கள் மோடி மட்டுமல்ல, இவர்களும் தமிழகத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிறாங்க அப்படின்றதா அர்த்தம். பிஜேபி சேர்ந்துட்டா என்ன வேணாலும் பேசுவீங்களா? மாநிலத்தை விட்டு கொடுத்துருவீங்களா? என்னது அயோக்கியத்தனமாக நடக்குது? இப்போ மொத்தத்தில் வந்து அவர்களுக்கு தோல்வி பயம் என்பது தெளிவாக வந்துருச்சு. அதனால தான் மோடி இப்படி பேசுகிறாரு, அமித்ஷா இப்படி பேசுகிறாரு. இன்னொன்று, ஆர்எஸ்எஸ்க்கு அது தெரிஞ்சிருச்சு.
எப்படி சொல்றீங்க சார்?
ஆர்எஸ்எஸ் நேற்று முந்தானெல்லாம் ஒரு நிகழ்ச்சி வந்து டெல்லியில் நடந்திருக்கு.
ஆமா,
அதில் வந்து mohan bhagwat அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இதுவரை என்னென்ன பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ பேசுகிறாரு. காங்கிரஸ் கட்சி ரொம்ப ஒரு தியாகம் செய்த கட்சி, நாட்டுக்கு ஏராளமான சுதந்திர போராட்ட வீரர்களை கொடுத்துருக்குது அப்படின்னு பேசுகிறாரு. எலியே அம்மனமாக ஓடுது.
புரியலையே சார். இது எப்படி முழுக்கவே ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்களே.
அப்போ தெரிஞ்சிருச்சு, ஆட்சி மாற்றம் தெரிஞ்சிருச்சு. சரி, எதுக்கு வம்பு, பார்ப்பனர் தந்திரம் தான் நம்மளுக்கு தெரியும்ல, இந்த பக்கம் துண்டை போட்டுருவோம், எந்த பக்கம் இந்த பக்கம் துண்டை போட்டு இப்படி நம்ம வச்சிருந்தோம், இந்த பக்கம் துண்டை போட்டுருவோம்,
ஆனா ஆர்எஸ்க்கு நேர் எதிராக பேசுறாரு rahul gandhi, அதெல்லாம் தெரியாதா என்ன?
அதெல்லாம் தெரியும். தெரிஞ்சாலும் வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு தான் எலெக்ஷனுக்கு முன்னாடியே நாங்கள் பேசிட்டோமே, காங்கிரஸை வந்து நாங்கள் வந்து மோகன் பகவத்தே பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த சைடு அப்படி போகிறதுக்கு இப்போ தெரியுதா பார்ப்பனிய நரித்தந்திரம்ன்றது எப்படி இருக்கும்?
மன்னர் காலத்திலேருந்து இன்னைக்கு வரை எப்படி அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க. உங்க முகலாயர்கள் வந்தால் அவங்களோட இருக்குது, அடுத்து வேற ஒரு ஆட்சி வந்தால் அவங்களோட இருக்குது, மங்கோலியர்கள் வந்தால் அவங்களோட இருக்குது, இங்கே ராஜராஜன் வந்தால் அவங்களோட இருக்குது, பாண்டிய மன்னர் ஜெயிச்சா அவங்களோட இருக்குது, பிரெஞ்சுக்காரர்கள் வந்தால் அவங்களோட இருக்குது, வெள்ளைக்காரன் வந்தால் அவங்களோட இருக்குது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸில் போய் இருக்குது, பிஜேபி வந்தால் பிஜேபியில் போயிடுறது. இப்படி தொடர்ந்து வந்து அவர்கள் அதிகாரத்தை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக பார்ப்பனியம் வரலாறு முழுக்க என்ன செஞ்சிருக்கு அப்படின்றத துலக்கமான உதாரணமாக mohan bhagwat பேச்சிலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிற முடியும். எப்படி அவங்க சர்வைவ் ஆகுறாங்க. மற்ற எல்லாரும் வந்து நம்ம கற்றுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து, அதிகாரம் எங்கே இருக்கோ அங்கே இவர்கள் இறங்கி மண்டியிடுவாங்க. அதிகாரத்துக்காக மண்டியிடுவார்கள், இல்லை அதிகாரம் வேற ஆளுக்கு போச்சுன்னா அவங்ககிட்டயே மண்டியிடுவாங்கிறதுக்கான துல்லியமான உதாரணம் சாவர்கார்லேருந்து mohan bhagwat வரை இன்னைக்கு நம்மளுக்கு வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா யதார்த்தம் என்ன, இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து 80 சீட்டில் 40 சீட் இந்தியா கூட்டணி வரும்ன்ற மாதிரி இருக்குது. மொத்தமாக அவங்க ஜெயிக்கலாம்னு நினச்சிருந்தாங்க. குஜராத்லேயே காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் 10 சீட் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. மகாராஷ்டிராவில் வந்து 48ல் 30க்கு மேலே வருவாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் ராகுலுக்கும் வந்து அகிலேஷ் யாதவ் கூடுற கூட்டம், பிரியங்கா கூடுற கூட்டம், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சுவீப் வரப்போகுது, ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது, இவர்களை ஓட ஓட விரட்டப் போகிறார்கள் அப்படின்றது இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அந்த அதானி தொடர்பான ரகசியம் கூட இப்போ வெளியே வருது.
இன்னைக்கு
நிலக்கரி இறக்குமதியில் 6000 3000 ரூபாய்க்கு விற்க வேண்டிய, 3500 ரூபாய்க்கு விற்க வேண்டிய நிலக்கரியை இன்னொரு மடங்கு 6000 ரூபாய்க்கு மேலே வந்து விற்றுருக்குறாங்க அப்படின்ற அதானி தொடர்பான ரகசியங்கள் இப்போ வருது. மோடியோட சேர்ந்து அவங்கள தான் ஜெயிலுக்கு போனோம்.
6000 கோடி இன்னைக்கு வெளியே வந்திருக்கு.
ஆமாம், அதான் மிகப்பெரிய ஊழல் வந்து அதில் வந்து நடந்திருக்குது. தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே ஆட்சியும் அதானியும் பிஜேபி சொல்லி கூட்டணி வச்சு இந்த அயோக்கியத்தனத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க.
ஓ
அந்த விஷயம் முழுக்க வந்து வெளியே வந்து இன்னைக்கு வந்திருக்குது. இப்போ இதெல்லாம் வெளியே வர்றதுக்கான அடிப்படை என்னன்னா, இவர்கள் உறுதியாக வந்து தோக்குறாங்க. பாஜக 100% தோக்கும். இப்போ நம்மளே முன்னாடி வந்து 230 220 அப்படி சொன்னோம். இப்போ 200 கீழே தான் அவங்களுக்கு அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட உறுதியான நிலையில தான் வெறி பிடிச்ச மாதிரி என்னென்னமோ வந்து பேசுகிறாங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரை இவர்களுடைய பிரச்சாரத்தில் ஒரு கன்சிஸ்டன்சியே இதுவரை கிடையாது. அதனால் கடைசியாக மோடி உயிருக்கு ஆபத்து.
இல்லை சார், சென்னையில் அதுவும் நடந்திருக்குது. இப்போத்தான் ஒரு தமிழ் திருடன் சொல்லி அவர் பேசியிருக்காரு. இந்த வன்மத்தில் நடக்கிறதா இந்தியில பேசினா கூட தமிழ்நாட்டில் புரசைவாக்கத்தில் NIAவுக்கே ரிப்போர்ட் போயிருக்கு இல்லையா? இது சாதாரணமாக கடக்க முடியுமா?
அதுங்க மோடியின் வார்த்தையில் நான் சொல்றேன், கடவுளின் தூதரை கொல்வதற்கு சக்தி உள்ள நபர் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா சொல்லுங்க?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், கடவுளின் தூதருக்கு என்ன பவர் இருக்கு? கடவுளின் தூதரை வந்து கொல்ல முடியுமா? மோடி அவர்கள் வார்த்தையிலிருந்து தான் நம்ம சொல்றோம், கடவுளின் தூதரை கொல்ற அளவுக்கு வந்து இந்த உலகத்தில் ஆளே இருக்க முடியாது. அப்படி இல்லைன்னா அவர் சொன்னது பொய்ன்னு ஆகும். அப்போ இல்லைன்னா அவரை வந்து ஒரு கொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கான்னா அவர் சொன்னது பொய், எது உண்மைன்னு சொல்லி மக்கள் தான் வந்து முடிவு பண்ணணும்.
இல்லை, இது ஏன் கேட்கணும், ஒரிசா மாநிலத்துல ஒரு எம்பி சொல்லியிருக்காரு, பூரிநாதனுடைய பக்தரே வந்து மோடியோட பக்தர் தான் அப்படின்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பூரி அந்த கடவுளே வந்து மோடியோட பக்தர் அந்த அளவுக்கு. அதான் நான் சொன்னேன் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், இது சைக்காட்ரிக் டிசார்டர், தீவிரமான உளவியல் மனநோய். இது தீவிரமான மனநோய். அப்படி மனநோய் இருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா, தாங்கள் தான் பெரிய ஆள் போல் அப்படி வந்து கருதிக்கிடுவாங்க. தங்களை சுற்றி உள்ள நபர்கள் வந்து அதே மாதிரி வந்து சிந்திக்கணும் பேசணும்னு நினைப்பாங்க. அதுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்களுக்கு வந்து பிடிக்காது. அது உச்சகட்டமாக வளர்ந்து வந்து நான் கடவுளோட அவதாரம், இது நான் கடவுளோட தூதன் இப்படி சொல்கிறவர், அடுத்த ஃபேஸ் வர்றதுக்குள்ள நானே கடவுள் அப்படின்னு சொல்லுவார். அவர் இன்னொருத்தர் தான் சொல்லிட்டார்ல பிஜேபியில இருந்து, கடவுளே இவருக்கு பக்தர்னு. அப்போ மோடி கடவுள் ஆக்கிட்டார்ல, அவர் சொல்லிட்டாரு. இப்போ விரைவில் வந்து மோடி ஐயா அவர்களும் சொல்லுவார், நானே கடவுள், நானே இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நான் வந்து கல்கி அவதாரத்துக்கு அடுத்து நான் அடுத்த அவதாரம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு வருது. சீக்கிரம் எலெக்ஷன் முடிச்சுட்டா நல்லதுன்னு நம்மளுக்கு தோணுது. இது எவ்வளவு நாள் தான் இதை வந்து கேட்கறது, தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு. ரெண்டாவது வந்து இறக்கப்படுற மாதிரி இப்போ போயிருது, மக்கள் இறக்கப்படுவாங்களோன்னு பயமா இருக்கு. என்னடா இந்த அளவுக்கு இறங்கி இது பண்றாங்க. ஆனால் இவர்கள் இப்படி நடிப்பாங்க, ஜெயிச்சாவோ தோத்தாலுமோ நாட்டுக்கு மிகப்பெரிய பேராபத்தை உண்டு பண்ணுவாங்க அப்படின்றதா பாசிஸ்டுகளோட குணம். அதை நோக்கி தான் இருக்குது. இன்னைக்கு உச்சபட்சமாக வந்து இவர்கள் பிரசாந்த் கிஷோரையும் இறக்கி விட்டுருக்காங்க.
ஆமா, அவர் சொல்றாரு.
ஆமாம், அவர் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவர் வந்து இப்போ ஆரம்பத்துலேருந்து இந்த எலெக்ஷனில் ஒரு நெரேட்டிவ் வந்து கட்டமைக்க அவர் முயற்சி பண்ணார். 400க்கு மேலே அப்படின்னாரு.
ஆமா.
அடுத்து மாறி மாறி பேசி இப்போ வந்து பிஜேபி 400க்கு மேலெல்லாம் இல்லை, 272 வந்து தாண்டோம் அப்படின்ற மாதிரி வந்து இன்னைக்கு அவர் பேசியிருக்கிறாரு.
ம்
பிரசாந்த் கிஷோர் இதுவரை கணித்த பல்வேறு விஷயங்கள் இமாச்சல் பிரதேசிலேருந்து பல மாநிலங்கள்லேருந்து ஒன்றும் நடக்கலை அப்படின்றதான் விஷயம்.
ம்
ஆனால் அதை அவர்கிட்ட எதிர்த்து கேள்வி கரண் தப்பர்த்தி வயரில் வந்து கேட்குறாரு.
ம்
கேட்டால் அவர் கோபம் பொங்கிட்டு வருது.
ம்
பத்திரிகையில் செய்தி வச்சிருக்கு, ட்வீட் போட்டிருக்காரு, எல்லாம் சொன்னால் அவர் பொங்குறாரு. நான் எப்போ அப்படி சொன்னேன், என்னை நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படியா அப்படியான்னு சொல்லி. நான் என்ன சொல்கிறேன், நீ பொதுவான ஆளாக பேசணும், பொதுவாக பேசணும், என்ன அடிப்படையில் நீ பேசுகிற?
ம்
நாடே வந்து இப்போ நம்மெல்லாம் ஆரம்பத்தில் அப்படி எதிர்பார்க்கல, அப்புறம் இப்போ மாறின சூழ்நிலையிலேருந்து கள நிலவரத்துலேருந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து சொல்கிறோம்.
ஆமா, கூட்டணி நிலவரம் ஒன்று இருக்குல்ல.
ஆமாம், அவ்வளோதான். அதுலேருந்து தான் நம்ம வந்து உறுதியாக வந்து பாஜக தோக்குது அப்படின்றது. பாஜகவே ஜெயிக்குன்னு இப்போ நம்பலை, RSSே நம்பலை, ஆனால் பிரசாந்த் கிஷோர் நம்புறாரு. அவர் வந்து சொல்கிறார், அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்க தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எவ்வளோ வாங்கிட்டு அதை வந்து பேசுகிறாரு அப்படின்றது வந்து தெரியல. முழுக்க முழுக்க அவர் எல்லா கட்சிக்கும் திமுகலேருந்து காங்கிரஸ்லேருந்து பலருக்கு அவர் வந்து வேலை பார்த்துருக்கிறாரு.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு வந்து அத்தனை பேரை விட்டுட்டு பிஜேபிக்காக வந்து வேலை பார்க்குறாரு. மற்றவங்ககிட்ட நேரடியாக அக்ரிமெண்ட் போட்டு வேலை பார்த்தாரு. இது மறைமுகமாக அக்ரிமெண்ட் போட்டு வேலை பார்க்குறாரு. வாங்குற காசுக்கு அவர் வேலை செய்கிறாரு. அவர் பேச்சு விஷயங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. மற்ற பகுதியில் எப்படியோ தெரியல. ரெண்டாவது, அரசியல் இறங்கி அவர் முயற்சி பண்ணி பார்த்தாரு, காங்கிரஸில் போய் ஏதாவது பண்ணிடலாமான்னா காங்கிரஸ் அதை சரியாக கண்டுபிடிச்சிருச்சு. இவங்க வந்து பின்னாடி யாரோ இயக்கி தான் இவர் வராரு, உள்ளே வந்தால் சிக்கல் அப்படின்னு. அது வந்து காங்கிரஸ் வேணாம் சேர்த்துக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வேறு கட்சியில அலைஞ்சு பார்த்தார் எலெக்ஷன் வேலைக்கு, யாருமே சேர்க்கலை. அடுத்து அவரே கட்சி தொடங்குறோன்னு சொல்லி ஏதோ நடைபெறலாம் போனார், அதுவும் போனி ஆகலை.
ஆமா ஆமா
பிஜேபிட்ட மறைமுகமாக காசு வாங்கிட்டு இந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. அவர் பேச்சில் எந்த நம்பகத்தன்மையும் இல்லை. இப்படி சாம பேத தான தண்டம்னு சொல்லி உச்சபட்சமாக எல்லாத்தையும் வந்து இறக்கி விட்டு பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே உறுதியாக வந்து எடுக்காது அப்படின்றதான் யதார்த்தமான நிலை. மோடியோட கதறலும் காரணம் வந்து அதான். ரெண்டாவது, நீதிபதியில் கூட அவங்க இறக்கி விட்டுருக்காங்க.
ஆமா. இப்போ மம்தா பானர்ஜி.
ஏற்கனவே ஒரு கல்கத்தா ஹைகோர்ட் ஜட்ஜை வந்து ரிட்டையர் அண்ணே வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர் பேசுனது அவருக்கு எதிராக ஆப்பாவே போயிடுச்சு. மம்தா பானர்ஜிக்கு என்ன விலை, 10 லட்சமா அப்படின்னு கேட்டார். அதிலே வந்து பாதி ஓட்டு வெஸ்ட் பெங்காலில் பெண்கள் ஓட்டெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட முட்டாள்கள் தான் RSS சிந்தனை உள்ளவர் தான் நீதித்துறையில் இருந்திருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு அதிர்ச்சிகரமாக இருக்குது. இன்னொரு நீதிபதி ரிட்டையர் ஆனோடனே பேசியிருக்காரு, நான் RSSல தான் இருந்தேன், இனிமேல் RSSக்கு போகிறேன் அப்படின்னா இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த நாட்டுக்கு நீதி சொல்கிறவங்கன்னா என்ன அர்த்தம்னு புரியலை. அப்போ ஒரு நாட்டையே வந்து இவர்கள் எப்படி சதித்தனமாக வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க, நீதித்துறையை ஆக்கிரமிச்சிருக்காங்க, பத்திரிகை துறையை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, எல்லா துறையிலும் இவர்கள் வந்து RSS எப்படி ஊடுருவி இருக்குது. இப்போ இதை காப்பாற்றணும்னா இப்போ காங்கிரஸ் வந்தால் காங்கிரஸ் ஆதரிச்சிட்டா போச்சு அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க கையில் எடுக்கிறாங்க. இதை ராகுல் காந்தியும் மக்களும் வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. இவர்கள் என்ன குரங்கு வேஷம் போட்டாலும் இவர்கள் உறுதியாக ஜெயிக்க முடியாது. நான் தான் கடவுள் மோடி பேசினாலும் ஜெயிக்க முடியாது. அவருக்கு வந்து இந்திய மக்கள் செய்கிற ஒரே நன்மையாக நம்ம என்ன செய்யணும்னா ஒரு நல்ல மனநல மருத்துவத்தை அனுப்புவோம்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.